நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னு dnc theatre மொத்தம் நாலு ஸ்க்ரீன் இருக்குது. நாலு ஸ்க்ரீனில் ஒன்றாவது ஸ்க்ரீன் வந்து நார்மல் ஸ்க்ரீனு, ரெண்டாவது ஸ்க்ரீன் தான் பெரிய ஸ்க்ரீனு, லைட்டிங்லாம் இருக்கும். அதாவது என்ட்ரி, படம் என்ட்ரி ஹீரோலாம் காமிக்கும் போது லைட்டிங்லாம் போடுவாங்க. மூணு நாலு வந்து சின்ன தேட்ரு, ஒன்று ரெண்டு டால்பி அட்மாஸு, ரெண்டு ஒன்று ரெண்டு டால்பி அட்மாஸு, மூணு நாலு வந்து பார்த்திங்களா அதாவது செவன் பாயிண்ட் ஒன்று. ஆனால் நல்லா தான் இருக்குது, நீட்டாக இருக்குது. இன்டீரியர் ஒர்க்லாம் வேறு லெவலாக பண்ணியிருக்காங்க. சேலத்தில் வந்து dnc theatre Alagapuram bus stand பக்கத்துலேயே இருக்குது, போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துலேயே ரொம்ப சிறப்பாக அமைச்சிருக்காங்க. டால்பி அட்மாஸோட இந்தியன் டூ படம் பார்க்க நாங்கள் எல்லாம் வந்திருக்கோம். இந்த இன்டீரியர் ஒர்க்கு ரொம்ப அருமையாக இருக்கும். உள்ள குழந்தைங்களுக்கு பார்க்கு, ஸ்நாக்ஸு எல்லாமே சூப்பராக இருக்கும். சின்ன சின்ன இதெல்லாம் வச்சுருக்காங்க. படம் ஓட்டுற அந்த ப்ரொஜெக்ட்லாம் காமிச்சிருக்காங்க.
ஸ்க்ரீனும் பெருசு, சீட்டிங்கும் பெருசு, நல்லா அருமையாக இருக்கும்.
இன்டீரியர் ஒர்க் ரொம்ப அருமையாக இருக்குது.
இது வந்து வெளியில் அதாவது என்ட்ரன்ஸு நல்லா அருமையாக இருக்குது.
ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். படுத்துக்கிட்டு பார்க்குற மாதிரிலாம் நம்ம சேலத்துலேயே கிடையாது.
நல்லா எலிவேஷன்லாம் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க.
முதல் முறையாக படுத்துக்கிட்டு பார்க்குற தேட்டர் எங்கேயுமே கிடையாது நம்ம சேலத்தில்.
தேட்டர் வந்து பழைய ப்ரொஜெக்ட்லாம் வச்சுருக்காங்க.
இங்கே வந்து சேலத்தை மற்ற தேட்டரை கம்பேர் பண்ணும்போது இங்கே கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
பழைய ப்ரொஜெக்ட்லாம் வச்சுருக்காங்க, நல்லா பார்க்கலாம்.
நீட்னஸ்ஸு, எஃபெக்ட்டு, சவுண்டு எல்லாமே கொஞ்சம் நல்லாயிருக்கும். எதிர்பார்க்கலாம்.
இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் நாலு ஸ்க்ரீனு, நாலு ஸ்க்ரீனுக்கும் ரெட்லேயும் இந்த மாதிரி ஒவ்வொரு நேம் வச்சுருக்காங்க.
ரொம்ப நல்லாவே இருக்கும். இந்தியன் டூ வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. படம் பார்க்க.
பெரிய ஸ்க்ரீன் வந்து பார்த்திங்களா அதாவது ரெண்டாவது ஸ்க்ரீன் தான். ஃபஸ்ட்டு ஸ்க்ரீன் வந்து சின்ன நார்மலாக இருக்கும். மூணு நாலும் ரொம்ப சின்ன ஸ்க்ரீனு, ரொம்ப நல்லாயிருக்கும். Four K Dolby Atmos screen ஒன்றும் ஸ்க்ரீன் டூவும் ஸ்க்ரீன் த்ரீயும் ஃபோரும் வந்து பார்த்திங்களா ஒன் பாயிண்ட் ஒன்று. இதுதான் ப்ரொஜெக்டர், படம் ஓட்டுற ப்ரொஜெக்டர் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. இப்போ நம்ம வந்து தேட்டருக்குள்ளே என்ட்ரி ஆகிறோம். இப்போ தான் நீங்கள் பார்க்குறது வந்து இது வந்து ஸ்க்ரீன் வந்து ஒன்றாவது ஸ்க்ரீனு. ரொம்ப உள்ள இன்டீரியர் ஒர்க்கு ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காங்க. இது வந்து நார்மலான தேட்டர், நார்மலான நார்மலாக இருக்கும். ஆனால் ரெண்டாவது ஸ்க்ரீன் தான் நல்லா வேறு லெவலாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பெரிய ஸ்க்ரீனு. நம்ம அதில் பார்க்கல படம். இந்த ரெண்டாவது ஸ்க்ரீனில் தான் இந்தியன் டூ வந்து நம்ம பார்த்தோம். படுத்துக்கிட்டு பார்க்குற மாதிரி இருக்குது. ஒன் நைன்ட்டி தான் டிக்கெட் இதுக்கும். இது வந்து கீழே லாஸ்ட்டில் ஒரு அஞ்சு சீட்டு ஒரு பத்து சீட்டு தான் இருக்குது. படுத்துக்கிட்டு பார்க்குற மாதிரி பார்க்கலாம் தேட்டரில். தேட்டருக்கு வியூலாம் கொஞ்சம் நல்லா அமைச்சிருக்காங்க. என்ன சீட்டுலாம் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம், அதாவது நல்லா ஹைட் பண்ணியிருக்கலாம். தருமபுரி அளவுக்கு இல்லை, ஓகே. இருந்தாலும் நம்ம சேலத்துக்கு மற்ற தேட்டர் கம்பேர் பண்ணும் போது இது சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் தருமபுரி ஓகே, சூப்பராக இருக்கும். Dharmapuri four K Dolby Atmos ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த மாதிரி ஆர்டர் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு வந்து விளையாடுறதுக்கு இந்த மாதிரி உள்ளே வச்சுருக்காங்க சின்ன சின்ன இதெல்லாம். ஏதாவது நம்ம ஸ்நாக்ஸ் வேணால் ஆர்டர் பண்ணிக்கலாம் இதுலேயே. இது வந்து தேட்டருக்குள்ளே நீங்கள் பார்த்துட்ருக்கிற முழு வியூ பாயிண்ட்டு. இதுதான் ஸ்க்ரீன் வந்து பார்த்தீங்களா, அதாவது ரெண்டாவது ஸ்க்ரீன் நீங்கள் பார்த்தது. இந்த கண்ணாடி, இந்த லைட்டிங் எல்லாம் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்காங்க. மேலெல்லாம் அந்த ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக லைட்டிங் செட்டிங்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. dnc டிமேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க இந்த தேட்டரை வந்து. இதை வந்து ராக்ஸ் அப்படின்னு பண்ணியிருக்காங்க. ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள்.